இலங்கையில இருக்கிற மன்னார் மாவட்டம், அதாவது மன்னார் தீவு பகுதிக்குள்ள குறிப்பா சொல்லணும்னு சொன்னா தென்கடல் கரையோர பரப்பு இப்போ பிளாஸ்டிக் கழிவு பொருட்களால் நிறைஞ்சு காணப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா பிளாஸ்டிக் போட்டல்ஸ் அதிகமா இங்க காணப்பட்டு கொண்டிருக்குது. ஆனா காலகாலமா பலருடைய கண்களுக்கு அகப்படாத பிரச்சனையா இல்லையா என்று சொன்னால் ஒரு விழிப்புணர்வு இல்லாத பிரச்சனை என்று தான் இந்த பிரச்சனையை நாங்க சொல்லலாம். தென்கடல்ல கரையோரத்துல நடந்து சென்றா உங்களுக்கு தெரியும், கரையோரம் முழுவதும் பிளாஸ்டிக் பொருட்கள் மட்டும்தான் காணப்பட்டு வருகின்றது. அனைத்தும் உள்ளூர் மக்கள் பாவித்த பிளாஸ்டிக் பொருட்கள் என்று சொல்ல இயலாது. இந்த கரையோர பகுதிகளில் காணப்படும் அனைத்து பிளாஸ்டிக் போத்தலுமே கூடுதலா அந்த போத்தல்களை எடுத்து பார்க்கும்போது தெரியும், அனைத்தும் இந்தியாவால தயாரிக்கப்பட்ட ஒன்றா தான் இருக்குது. இந்திய போட்டல்ஸ் தான் இதுக்குள்ள அதிக அளவுல காணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த இந்திய போட்டல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இவை எதுவுமே இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுற போட்டல்ஸ் இல்ல. இலங்கை எந்த கடையிலுமே, அதாவது நம்மளோட ஊர்ல இருக்கிற எந்த கடைகள்லயுமே இந்த போட்டல்ஸை நாங்க பார்த்ததும் இல்லை. குறிப்பா சொல்லணும்னா ஏற்கனவே இந்தியா வந்து மன்னார் தீவுக்கு வந்து பல விடயங்களை செஞ்சு கொண்டிருக்குது, நன்மைகளை எல்லாம். எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா கடல்ல இருக்கிற வளங்களை அழிக்கிறதா இருக்கட்டும், காற்றாலை திட்டங்களை கொண்டு வந்து மக்களை அச்சத்துக்குள்ளாக்குறதா இருக்கட்டும், இப்போ புதுசா இந்த கழிவுகளை தூக்கி வீசுறதா இருக்கட்டும், எல்லாமே இங்க இருக்கிறது மக்கள் என்று நினைச்சு அவங்க எல்லாம் செய்யறாங்களான்றது வந்து ஒரு கேள்வியாவே இருக்குது. சரி, ஏன் இந்த பகுதிகளில் பிளாஸ்டிக் இருந்தா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனை சில பேருக்கு எழலாம். கடற்கரை பகுதிகளில் வந்து பிளாஸ்டிக் கழிவு இருப்பதால் பலவித பாதிப்புகள் இருக்குது. அதை குறிப்பா சொல்லணும்னு சொன்னா சூழலுக்கு வந்து பெரிய பாதிப்பா இருக்குது. எங்கட இயற்கையை பாதிக்கிற ஒரு செயலா தான் இது இருக்கும். அதாவது இயற்கையோட அழகையும் கடல் உயிரினங்களின் வாழ்விடங்களையும் வந்து இந்த பிளாஸ்டிக் முற்று முழுதா அழிச்சிடும். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், பிளாஸ்டிக்கோட ஆயுட்காலம் வந்து ரொம்பவே அதிகம். இது கடல் உயிரினங்கள்ல காணப்படுற கடல் ஆமைகள், மீன்கள், பறவைகள் போன்றவை பிளாஸ்டிக் கழிவுகளை உணவா எடுத்துக்கொண்டு அதுவும் பல விதமான பாதிப்புகளை எடுத்துக்கொண்டிருக்குது. இதெல்லாம் கடந்து இன்னொரு பிரச்சனையும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பிளாஸ்டிக் துகள்கள், அதாவது மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்ற அந்த கடல் கடல்ல வந்து கலந்து போறதால வந்து மீன்களுக்கும் உணவா மாறுது. அதோட துகள்கள் மனிதனுக்கு, அதாவது இந்த கடல்ல இருக்கிற மீன்களை பிடிச்சி வேற யாரும் சாப்பிடல, நாங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த துகள்கள் வந்து மனிதனுக்கு வந்து ஒரு ஆபத்தை ஏற்படுத்துற, பாதிப்பையும் ஏற்படுத்துற ஒரு முக்கிய பிரச்சனையா இருக்குது. அதே சமயத்துல எங்கட மன்னார் தீவை வந்து நாங்க எதிர்காலத்துல சுற்றுலாத்துறையில மேம்படுத்தணும், சுற்றுலாத்துறையில வளர்க்கணும்னு நினைச்சாலும் இந்த கழிவு நிரம்பிய கட கடற்கரை பகுதிகள் சுற்றுலா மக்களை கவர முடியாத ஒரு நிலைக்கு தான் தள்ளப்படும். இந்த அளவுக்கு பிளாஸ்டிக் கழிவு பொருட்கள் நிறைஞ்சு காணப்படுமா இருந்தா. இதையெல்லாம் சொல்லிட்டு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்ற உண்மைக்கு தெரியல. நம்மளால என்ன செய்ய முடியும்னு சொன்னா இப்படி அடையாளப்படுத்துறது நாங்க செய்யற ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸா இருக்கும் என்று நாங்க நம்புறோம். இதை பார்த்து அஹ், பல பேர், பல நிறுவனங்களா இருக்கட்டும், அஹ், சமூக சேவையில ஈடுபடுறவங்களா இருக்கட்டும், அவங்களோட அஹ், அவங்கள்ட்ட இருக்கிற வாய்ப்புகளை வச்சு இதை அகற்றுறதுக்கான முயற்சிகளை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவா இது கட்டாயம் இருக்கும் என்று நாங்க நம்புறோம். இதையெல்லாம் கடந்து குறிப்பா சொல்லணும்னு சொன்னா அதிகளவான அஹ், பொருட்கள் வந்து பிளாஸ்டிக் கழிவு பொருட்கள் வந்து இந்த பகுதிகளில் காணப்பட்டிருக்குது. அஹ், மன்னார்ல சில நிறுவனங்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிளாஸ்டிக் பொருட்களை கொள்வனவு செய்யற நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. கிலோக்கு அஹ், இவ்வளவு என்ற ஒரு அடிப்படையில வந்து பெற்றுக்கொள்றாங்க. தொழில்ல வந்து அந்த ஆர்வம் இதை வந்து எடுத்து அஹ், கொண்டு போய் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்கும். அதே சமயத்துல எங்களோட சூழலை காப்பாத்துற அஹ், சூழலை பாதுகாக்கிற நிலைமையும் ஏற்படும். அப்படியான ஒரு வழிமுறையும் இருக்கு. அதையும் சில பேர் நினைச்சா செய்யலாம். அடையாளப்படுத்தப்படும் போது விரும்பியவர்கள் அதை செய்யும் போது அஹ், ரெண்டு லாபம் அவங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, அஹ், இந்த சூழலை பாதுகாத்துக் கொள்றாங்க. அதே சமயத்துல அவங்களுக்கான ஒரு வரவையும் எடுத்துக்கொள்றாங்க. இறுதியா நாங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்களும் தவிர்த்துக் கொள்வோம். கடல் அல்லது கரையோர பகுதிகளில் இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டுறதையோ இல்லைன்னு சொன்னா அஹ், போயிட்டு அதை பா நாங்க வந்து ஃபன்னா பார்ட்டி அது இதுன்னு போயிட்டு தூக்கி வீசிட்டு வர்றதையோ நாங்க தவிர்ப்போமா இருந்தா, அஹ், எங்கட பகுதிகளுக்குள்ளேயே நாங்க ஒரு அந்த பிளாஸ்டிக் அந்த சூழல் மாசடைகிற சில விஷயங்களை தவிர்த்து கொண்டு.